தென்னங்கீற்றும் தென்றல் காற்றும் கை கொடுக்கும் காலமடி. ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கீழே வீட்டு தோட்டத்தில் மண் தரையில் நான் வச்சிருக்கக்கூடிய முருங்கை மரங்க. நிறைய பேரோட பிரச்சனை என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து முருங்கை மரம் இருக்குது, ஆனால் பூக்களை காய்க்கலை அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஒரு முருங்கை மரம் ஆயிரக்கணக்கில் காய்க்க அருமையான ரெண்டே ரெண்டு டிப்ஸ், அதை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த முருங்கை மரம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ செழிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா அடர்த்தியாக வளர்ந்துருக்கு. ஆயிரக்கணக்கில் ஒரு முருங்கை மரம் பூக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சின்னதாக ஒரு டவுட் இருந்தால் கூட டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். இந்த முருங்கை மரம் ஏற்கனவே வந்துட்டு ஆயிரக்கணக்கில் காய்ச்ச அந்த லாங் வீடியோ இருக்குது, அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். 2 ஹார்வெஸ்டிங் எடுத்தேன். ஒவ்வொரு ஹார்வெஸ்டிங்லேயும் வந்துட்டு 500க்கும் மேற்பட்ட காய்கள் இருந்தது. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக காய்கள் குறைஞ்சி முடிஞ்ச பிறகு நான் என்ன பண்ணேன்னா, இந்த மரத்தை வந்துட்டு கவாத்து பண்ணி விட்டுட்டேன். எப்பயுமே முருங்கை மரத்தை ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சு அந்த காய்கள் குறையக்கூடிய டைம்ல நீங்க வந்து கம்ப்ளீட்டா வந்து கவாத்து பண்ணிடணும். எப்படி கவாத்து பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ நம்ம Kallikkaatu Kuyil channel இருக்கு. இன்னைக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, எந்த மாதிரி ஃபர்டிலைசர் கொடுக்கணும், அந்த ஃபர்டிலைசர்ல என்னென்ன சத்துக்கள் இருக்கணும், எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும், அந்த மாதிரி வீடியோஸ் நான் கொடுக்க போறேன். அதுல முக்கியமான ஒரு விஷயம், நான் எல்லா முருங்கை மர வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கிறது இந்த பெருங்காயம் தான். முத நாளே எடுத்து வச்சதுனால ஸ்ட்ராங்கா ஒட்டிக்கிட்டாங்க. கஷ்டப்பட்டு வந்து நான் வந்து பிடுங்கிட்டேன். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் இதுதாங்க. ஒவ்வொரு ஹார்வெஸ்டிங்கும் பிறகும் வந்து பெருங்காயம் கொடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். இது வந்து ரொம்ப பெரிய மரமா இருக்கிறதுனால ஒரு முழு பெருங்காய கட்டியை எடுத்து அந்த மரத்தினுடைய அடிப்பகுதியிலிருந்து ஒரு ஜான் தள்ளி கடப்பாறையால் நல்ல சின்னதாக ஒரு குழி இட்டுக்கங்க. அதாவது நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய பெருங்காயத்தோட சைஸை விட கொஞ்சம் பெருசாக இட்டுக்கங்க. பெருங்காயத்தை வந்து முழுமையாக நம்ம உள்ள தள்ளிடணும், இல்லைன்னு சொன்னால் பெருக்கான் இந்த மாதிரி வந்துட்டு பறிச்சு எடுத்துரும். இது வந்துட்டு மண் தரை அப்படிங்கிறதுனால இப்போ குழி இட்டுட்டேன் நான். இதில் வந்துட்டு அந்த பெருங்காயத்தை நம்ம அப்படியே உள்ள பதிச்சிடலாம். நல்லா ஹார்டாயிடுச்சு இந்த பெருங்காயம், அதனால் நல்லா கடப்பாறையை வச்சு நல்லா குத்தி விட்டோம் அப்படின்னா நல்லா மண்ணுக்குள்ளே போயிடும். அதுக்கு மேலே மண்ணை போட்டு மூடி விட்டுருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டிப்ஸு. செடிகளுக்கு பெருங்காயம் தருவதனால என்ன நன்மை அப்படிங்கிற லாங் வீடியோ இருக்குது. அந்த வீடியோ லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அடுத்து என்ன பயிரூக்கி கொடுக்கலாம், அந்த பயிரூக்கியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அந்த பயிரூக்கி எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நம்ம வீட்டில் வீணாகக்கூடிய அந்த அரிசி கழனி எடுத்திருக்கேன். அந்த அரிசி கழனியோட புளிச்ச மோர் அதையும் சேர்த்துருக்கேன். இந்த 2 திரவங்களுக்கு கூட ஆனியன் பீல், அதாவது வெங்காயத்தோல், இதையும் சேர்த்து ஒரு 3 நாளைக்கு வந்து நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகணும், நல்லா புளிக்கணும். இதை வந்துட்டு நான் வந்து பயிரூக்கியாக அந்த மரத்துக்கு கொடுக்க போகிறேன். அப்படியே கொடுக்கக்கூடாது, 2 மடங்கு தண்ணி நம்ம சேர்த்து அதுக்கப்புறம் அந்த மரத்துக்கு கொடுக்கணும். சரி, இந்த பயிரூக்கியில் என்ன பலன், என்ன சத்துக்கள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கங்க. இந்த பயிரூக்கியில் இருக்கக்கூடிய அந்த அரிசி கழனியில் பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்குது. இந்த பாஸ்பரஸ் சத்து பொதுவாகவே வந்துட்டு செடிகளுடைய பூக்களின் வளர்ச்சிக்கு தேவையான சத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி அந்த மோர் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பூக்கள் உதிராமல் தடுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த மோரில் இருக்கக்கூடிய அசிட்டிக் நேச்சர், அமிலத்தன்மை, அதுவும் வந்து பூக்களின் வளர்ச்சியை வந்து தூண்டும். இந்த அரிசி கழனியும் புளிச்ச மோரும் சேர்றதோட மட்டும் இல்லாமல் நம்ம ஆனியன் பீல், வெங்காயத்தோலை சேர்க்குறப்ப அந்த வெங்காயத்தோல் வந்துட்டு அந்த மரங்களின் வேர் வளர்ச்சிக்கு வந்துட்டு உதவியாக இருக்கும். ஸோ வேர்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும், பூக்க தேவையான சத்துக்களும் கிடைக்கும், பூக்கள் உதிராமல் புளிச்ச மோர் பார்த்துக்கும். அப்புறம் என்னங்க, மரம் ஆரோக்கியமாக வளர வேர்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும், பூக்கிறதுக்கு தேவையான சத்துக்களையும் கொடுத்தாச்சு, பூக்கள் உதிராமல் பார்த்துக்க புளிச்ச மோரும் பெருங்காயமும் இருக்குது. அந்த பூக்கக்கூடிய அதிகப்படியான பூக்கள் அப்படியே வந்துட்டு காய்களா மாறுறதுல சந்தேகமே கிடையாது. இந்த பயிரூக்கியை எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை இந்த பயிரூக்கியை அந்த மரத்துக்கு நீங்க கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பூக்களின் வளர்ச்சி அபரிமிதமா, அதாவது ரொம்ப அதிகமா இருக்குங்க. அந்த அதிகப்படியான பூக்கள் அப்படியே காய்களா மாறும். அதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க வீட்டு முருங்கை மரம் சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய இடத்துல இருக்கணும். சூரிய ஒளி எந்த அளவுக்கு ஒரு முருங்கை மரத்துக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு அந்த முருங்கை மரம் ஆரோக்கியமா அதிக பூக்கள் அதிக காய்கள் தரும். அப்புறம் என்னங்க, இந்த டிப்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. உங்க வீட்டு முருங்கை மரத்தினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.